ஓகே, இங்க இருக்கிற எல்லாருக்காகவும் இந்த காவலன் உதவி ஆப். இந்த ஆப் மூலியமா வந்து உங்களுக்கு ஏதாவது நேரத்தில் எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா இந்த ஆப் மூலியமா நீங்க வந்து காவல்துறையை வந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உடனே உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இது வந்து 24/7 உங்களுக்கு லிட்டரலி டோல் ஃப்ரீ மாதிரி தான். ஓகே, தயவு செய்து இந்த ஆப்பை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. நம்ம எந்தெந்தோ ஆப் எல்லாம் வச்சுக்கிறீங்க நீங்க, இல்லையா? அது எல்லாத்தையும் தாண்டி இதுதான் இன்னைக்கு ரொம்ப அவசியமானது. முக்கியமா கேர்ள்ஸ், நீங்க எல்லாருமே இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்காக இந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க பாருங்க. உங்களுக்காக இது சரியான நேரத்துல வந்து எல்லாருக்கும் போய் சேருன்றதுக்காக தான் இது வச்சிருக்காங்க, இந்த காவலன் உதவி ஆப். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்காக, நம்மளோட பாதுகாப்புக்காக நம்மளோட காவல்துறை எவ்வளவு அக்கறையா வந்து நம்மளுக்கு இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Get it for our safety. Okay, safety first. Thank you, thank you.